வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது சித்தர் காலாங்கிநாதர் பற்றிய கதையைத்தான் பார்க்கப் போகின்றோம். காலாங்கிநாதர் சித்தர்களில் மிகவும் ஆற்றல் வாய்ந்தவர். சித்திரை மாதம் அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த இவர் திருமூலர் சீடர்களில் பிரதானமானவராக கூறப்படுவதுண்டு. காலாங்கிநாதர் 3000 ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்திருந்ததாக போகமுனிவர் தன் பாடலில் கூறுகின்றார். காற்றையே உடலாக கொண்டவர் என்றும், காலனை போன்றே நெருப்பானவர் என்றும், காலனால் நெருங்கக்கூட முடியாதவர் என்றும் இவருக்கு பெயர் காரணம் கூறுவது உண்டு. அது மட்டுமல்ல, பல யுகங்கள் கடந்து வாழ்ந்த காலாங்கிநாதர் பல ரிஷிகளையும் சந்தித்து ஆசி பெற்றுள்ளார். இவர் சிவபெருமானின் அம்சமான அஷ்ட பைரவர்களில் ஒருவர் என்று கூட கூறுவார்கள். சித்தர்களில் மூத்தவரான காலாங்கிநாதர் சதுரகிரி மேல் தவம் செய்து வந்த காலத்தில் அந்த மலையில் ஆங்காங்கே சில சித்தர்களும் தவம் இயற்றி வந்தனர். அவர்களை எல்லாம் சந்தித்த காலாங்கிநாதர் அவர்களின் ஆசியையும் பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சிகளை பற்றி தம்முடைய ஞானவிந்த ரகசியம் 30 என்கிற நூலில் எழுதியுள்ளார். பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், ஞான சித்தர், வேதாந்த சித்தர், தவசித்தர், யோக சித்தர், வரரிசி, மிர்கண்டேயர், பதஞ்சலி, வியாக்கிரமர், நாதரிசி, வேதவியாசர் முதலியவர்களையெல்லாம் காலாங்கிநாதர் சந்தித்து ஆசி பெற்றதாக கூறுகின்றனர். ஒரு சமயம் காலாங்கிநாதர் சதுரகிரியில் தவம் ஏற்றிக் கொண்டிருக்கும் போது ஒரு வணிகன் அங்கே வந்து அவரது காலடியில் விழுந்து வணங்கினான். என்னையா உன் பிரச்சனை என்று கேட்டார் காலாங்கிநாதர். சுவாமி, நான் ஒரு சிவாலயம் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று மிகவும் பாடுபட்டு வருகின்றேன். என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் அது ஒன்றுதான். நான் கோவில் கட்டும் பணியையும் தொடங்கிவிட்டேன். என்னுடைய வீடு வாசல் அனைத்தையும் விற்று செலவு செய்துவிட்டேன். ஆனால் ஆலயம் இன்னும் கட்டி முடிக்கப்படவில்லை. கோவில் கட்டும் பணியிலேயே இருந்துவிட்டதால் என்னுடைய தொழிலும் போய்விட்டது. கஞ்சிக்கு கூட வழியில்லை. எனக்கு என் பசி பற்றி கவலை இல்லை. ஆனால் கோயில் கட்டி முடிக்கப்பட வேண்டும். நான் பலரிடமும் போய் கையேந்தி பார்த்துவிட்டேன். யாரும் கோவில் கட்டக்கூட பணம் கொடுப்பதாக இல்லை. செல்வந்தர்கள் பணத்தை பெட்டியில் பூட்டி வைத்து கொண்டுள்ளனர். அரசன் கூட மறுத்துவிட்டான். தாங்கள் தான் எனக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று கோவென்று அழுதான் அந்த வணிகன். அதனை கேட்ட காலாங்கிநாதருக்கு அவன் மீது அவ்வளவாக நம்பிக்கை இல்லை. பணத்தை வசூல் செய்து கொண்டு ஓடிப்போகும் கும்பலைச் சேர்ந்தவன் இவன் என்று கொஞ்சம் அசட்டையாக இருந்தார். ஆனால் அந்த வணிகன் அவரை விட்டு போவதாக இல்லை. காலாங்கிநாதருக்கு இரவும் பகலுமாக தொண்டு ஊழியம் செய்து வந்தான். அப்படியாவது சித்தரின் மனம் இறங்காதா என்று அவன் காத்திருந்தான். தூக்கத்திலும் அந்த வணிகன், நான் எப்போதும் கோவில் கட்டி முடிப்பேன் என்று புலம்பியும் பிதற்றியும் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு காலாங்கிநாதர் அவன் உண்மையிலேயே கோயில் பணி செய்யத்தான் விரும்புகின்றான் என்பதையும் அறிந்து கொண்டார். அந்த வணிகனுக்கு உதவும் நோக்கத்தில் மலை மீதிருந்த அரிய மூலிகைகளை சேகரித்து வகாரத் தைலம் இறக்கினார். அந்த வகார தைலம் கொண்டு காலாங்கிநாதர் பொன்னை உருவாக்கினார். வணிகரே, ஈசன் கோவில் கட்ட உமக்கு எவ்வளவு பொன் தேவையோ அவ்வளவையும் நீர் எடுத்துக்கொள்க என்றார். வணிகன் மகிழ்ச்சி பெருக்கால் திக்குமுக்காடியவனாய் காலாங்கிநாதரை பலமுறை விழுந்து வணங்கிவிட்டு அவரிடமிருந்த தங்கத்தை வாரி அள்ளி எடுத்துச் சென்றான். தான் நினைத்தபடி கோவிலையும் கட்டி முடித்து விட்டான். அந்த வணிகனுக்காக உருவாக்கிய வகார தைலம் மென்மேலும் பொங்கிக் கொண்டிருப்பதைக் கண்ட காலாங்கிநாதர் அதை ஒரு கிணற்றில் தேங்கச் செய்தார். தங்கத்தை உருவாக்கவல்ல அந்த வகார தைலம் வேறு எந்த சிறுமதியாளரிடமும் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக அந்த கிணற்றின் மேல் ஒரு பாறையையும் போட்டு மூடிவிட்டு அதன் 100 திசைகளுக்கும் வராகி, காளி, பேச்சியம்மை, கருப்பண்ணன் ஆகிய தெய்வங்களை காவலுக்கு நியமித்துவிட்டு தவம் செய்வதற்காக வேறிடத்திற்கு சென்று விட்டார். திரேதா யுகத்தில் ஒரு சமயம் பூவுலகின் ஒரு பகுதியில் கொடியதொரு பிரளயம் ஏற்பட்டது. மழையும் புயலும் வெள்ளமும் கரை புரள பூவுலகம் மூழ்கிக் கொண்டிருந்தது. மரங்களும் செடி கொடிகளும் மூழ்கிய நிலையில் காலாங்கிநாதர் ஒரு பெரிய மலை மீது ஏறினார். அப்போது வெள்ளம் உயர்ந்து கொண்டே இருந்தது. அதற்கேற்ப காலாங்கிநாதரும் மலை உச்சியை நோக்கி ஏறிக்கொண்டே சென்றார். காலாங்கிநாதர் இப்படி ஒரு பிரளயத்தை அதுவரை சந்தித்ததே இல்லை. மக்கள் எல்லோரும் வெள்ளத்தில் மூழ்கி இறந்து போன துயரம் அவரது நெஞ்சை வாட்டியது. காலாங்கிநாதர் மலையின் உச்சியை நோக்கி சென்று கொண்டிருந்த சித்தர் ஓரிடத்தில் பல ரிஷிகள் கூட்டமாக கூடி நிற்பதையும் பார்த்தார். அவர்கள் அங்கே கூடியிருப்பதன் காரணத்தையும் கேட்டார். சித்தரே, இதற்கு மேல் எங்களால் உயரே ஏறிச் செல்ல முடியாது. அதனால் தான் இங்கேயே நிற்கின்றோம். வெள்ளமோ உயர உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. இனி நாங்கள் பிழைக்க முடியாது. உம்மால் முடிந்தால் உயரே ஏறிச் சென்று உயிர் பிழைத்து கொள்ளும் என்று அதற்கு பதில் கூறினார்கள். ஆனால் அதற்கு பின்பும் துணிவுடன் காலாங்கிநாதர் மலையுச்சியை நோக்கி சென்றார். அப்போது அங்கே ஒரு பயங்கரமான புலி படுத்து கிடப்பதை பார்த்த அவர் அருகில் போய் தைரியமாக சென்று கூர்ந்து கவனித்த போதுதான் யாரோ ஒரு சித்தர் புலி உருவத்தில் படுத்திருக்கின்றார் என்பது தெரிந்தது. மனிதர்களின் தொல்லைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவே அந்த சித்தர் புலி உருவம் தாங்கி அங்கே மறைந்து வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார். அந்த சித்தருக்கு வணக்கம் செய்த பின்பு காலாங்கிநாதர் திரும்பவும் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். அந்த மலை மீது ஓரிடத்தில் ஒரு சுனை இருப்பதை கண்டார்.
அந்த சுனை ஒன்றில் ஓர் அபூர்வமான காட்சியையும் கண்டார். மீனின் உடலும் மனித முகமுமாய் இருந்த ரிஷி ஆழ்ந்த தவத்தில் இருந்தார். அவர் மச்சரிசி என்று அழைக்கப்படுபவர். மச்சரிசிக்கு வணக்கம் செய்த காலாங்கிநாதர் பயணம் தொடர்ந்தபோது இன்னொரு இடத்தில் ஆமை உடலும் மனித முகமுமாய் ஒரு ரிஷியை சந்தித்தார். அவரோ, காலாங்கிநாதா, நான் பன்னெடும் காலமாக இங்கே தவம் இருக்கின்றேன். என்னை பார்க்க இதுவரை யாரும் வந்ததே கிடையாது. நீ இங்கு வந்த காரணம் என்ன? உனக்கு ஏதாவது தேவையா? ஏதாவது வரம் வேண்டுமா என்று குரல் கொடுத்தார். அவரை அப்படி அழைத்த வராக ரிஷியை பார்த்து வணங்கி உபதேசம் பெற்றுக்கொண்டார் காலாங்கிநாதர். அந்த பிரளயத்தில் திரேதா யுகத்தில் பயணம் செய்த காலாங்கிநாதர் இன்னும் மலை உச்சிற்கு சென்றபோது பல ரிஷிகளை எல்லாம் சந்தித்ததாக கூறுகின்றனர். வாமன ரிஷி, பரசுராம ரிஷி, ராம ரிஷி, பலராம ரிஷி, பௌத்த ரிஷி, கல்கி ரிஷி போன்ற ரிஷிகளும் அங்கிருப்பது கண்டு அவர்களை வணங்கி அருள் பெற்றார் காலாங்கிநாதர். காலாங்கிநாதர் சீன நாட்டவர் என்பது பொதுவான கருத்தாக இருக்கின்றது. உலோகங்களை உருக்கி வார்ப்பதை தொழிலாக கொண்ட கண்ணார் குலத்தில் பிறந்தவர் என்பதும் கூறுவதுண்டு. காலாங்கிநாதர் ககன குளிகையின் உதவியால் விண்வெளி வழியாக அதாவது ஆகாய மார்க்கமாக சீன நாட்டுக்கு சென்றார். காலனுடைய அருள் பெற்று தான் சமாதியில் இருக்கும் காலத்தில் காலன் தன்னை அணுகாதிருக்கும்படி அருள் பெற்று சமாதியில் இருந்தார். பக்தியுள்ள சீன மக்களுக்கு அவ்வப்போது காட்சி தந்து ஆசியும் அருளும் வழங்குவார் என்று போகமுனிவர் கூறியுள்ளார். போகர் உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து திரும்பும்போது சீனாவில் காலாங்கிநாதர் சமாதிக்கு சென்று வணங்கி வருவது வழக்கமாக இருந்தது. காலாங்கிநாதர் எழுதிய நூல்கள் எண்ணற்றவை. போகமுனிவர் தமது பாடல்களில் பல இடங்களில் காலாங்கிநாதர் சீனாவில் சமாதி இருந்ததையும் தாம் சென்று வணங்கி வழிபட்டதையும் கூறியுள்ளார். போகமுனிவர் குளிகை கொண்டு விண்வழியாக தமது இருப்பிடமாகிய சீன நாட்டிற்கு வந்து தமது குருவாக காலாங்கிநாதர் சமாதி அடைந்திருக்கும் முக்காத கோட்டைக்குள் மிகவும் மகிழ்ச்சியுடனும் பூரிப்புடனும் நுழைந்து மேற்புற வாசல் வழியாக சமாதியின் அருகில் சென்று நின்று கரம் கூப்பி வணங்கி துதித்தார். அப்போது காலாங்கிநாதரின் சமாதி கதவு திறந்தது. வாத்தியங்கள் முழங்கின. அங்கிருந்து ஒளிமயமான காலாங்கிநாதர் தோன்றி போகருக்கு தரிசனம் தந்தார். இதை ஒரு பாடலாக நமக்கு கூறுகின்றார் போகமுனிவர். வந்தாரே சீனபதி தன்னில் சென்று வளமுடனே முக்காத கோட்டைக்குள்ளே அந்தமுடன் போகரிசி முனிவர் தானும் அகங்களித்து மனது வந்து குளிகை விட்டு சொந்தமுடன் காலாங்கி சமாதி பக்கல் சுத்தமுடன் மேற்புறத்து வாசல் நின்று சிந்தனையாய் அஞ்சலிகள் மிகவும் செய்து சிறப்புடனே சிரம் குவிந்து வணங்கிட்டாரே.
என்று போகர் முனிவர் இந்த சம்பவத்தை பாடலாக பாடுகின்றார். ஓகே மக்களே, காலாங்கிநாதரை பற்றி நாம் பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு சித்தர் கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.